ஏ முத்து, எல்லாம் அவன் இங்க தானே இருக்கேன்னு சொன்னான், ஆளே காணோம்.
இல்ல, இங்கே தான் வர சொன்னானா? ஒழுங்கா கேட்டியா?
கேட்டேன்ல, இங்கதான் வர சொன்னா. கொஞ்ச நேரம் பாப்போம்.
ஏ முத்து, அங்க பாருல, அங்க இருக்கான்.
ஆமா, ஏ சுரேஷ், செவிட்டு பையன் எப்படி உட்கார்ந்திருக்கான் பாரு.
இருல, நான் கூப்பிடுறேன். ஓல், ஏய் சுரேஷ், ஏல வந்துட்டீங்களா? எவ்வளோ நேரம்ல உங்களுக்காக காத்திருக்கிறது, சீக்கிரம் வர முடியல?
வரோம்ல, வந்துட்டு தான் இருக்கோம். நாங்க ஒண்ணு எங்கெங்கெல்லாமோ தேடிட்டு வரோம். நீ இங்க வந்து எனல உட்காந்துட்டு எங்க கிட்ட கேட்கியா?
வெயில் அடிக்கன்னு சொல்லி இங்க வந்து உட்காந்துருந்தேன். சரி வாழ விளையாடுவோம். ஆ விளையாடுவோம். காயெல்லாம் நிறைய எடுத்துட்டு வந்தீங்களா?
வாயாம்ல முதல்ல விளையாட.
ஏல, காயெல்லாம் நிறைய எடுத்து வந்தா தான் ரொம்ப நேரம் விளையாட முடியும், அதான் கேட்டேன்.
எங்களுக்கு தெரியும்ல நீ எதுக்கு கேட்கன்னு. நிறைய காய் எட்டு வந்தா மொத்தமா வச்சு விளையாடுறதுக்கு தானே கேட்க.
அதுக்கெல்லாம் கேட்கல, நிறைய காய் இருந்தா ரொம்ப நேரம் விளையாடலாம்ல, அதுக்கு தான் கேட்டேன்.
ஏல, நேத்துக்கு இப்படித்தானே கேட்டேன். நானும் நிறைய காய் எடுத்து வந்திருக்கேன்னு சொன்னேன். உடனே ரெண்டு ஆட்டம் வச்சு விளையாடுவோண்டான்னு சொன்னேன். அதனாலதான் நீ அவ்வளவு காயும் ஜெயிச்சுட்டு போன.
அது நம்ம ரெண்டு பேரும் விளையாண்டோம், அதான் சொன்னேன். ஏல, அவன் தான் சொன்னானா, நீ எதுக்கு விளையாண்ட?
ஏல, அவன் இப்படி பேசல. நேத்து எனக்கு பயந்தே பேசணும்ல.
என்னல சொல்லுத, பயந்து பேசுனானா?
ஆமால, நேத்துக்கு என்கிட்ட பயந்து பயந்தே விளையாட்டுக்கு வந்தாம்ல. என்னமோ அவ்வளவு காயம் நான் ஜெயிக்கிற மாதிரியே பண்ணான். அதான் மொத்த காயம் வச்சு ஆடுனேன். ஒரே ஆட்டையில அவ்வளவு காயம் எடுத்துட்டு போயிட்டாம்ல.
ஆமா, உன்கிட்ட எதுக்கு அவன் பயந்து பயந்து பேசினான்?
நேத்துக்கு அவன் என்ன ஏமாத்திருக்காம்ல.
என்னல சொல்லுத, ஏமாத்திருக்கானா?
ஆமால, அவன் இப்படி பயந்து பயந்து பேசினாதான் நான் மொத்த காயம் வைப்பேன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டாம்ல. நானும் அவன் என்ன பார்த்து பயப்படுறானேன்னு சொல்லி அவளை கைய வச்சு விளையாண்டாம்ல. ஆனா அவன் என்ன அடிக்கவே விடல. மொத்த காயம் ஒரே வாட்டிக்கு அடிச்சுட்டு போயிட்டாம்ல. ஆனா இன்னைக்கு அவன் என்ன சொன்னாலும் நம்ம கேட்க கூடாதுல. ஒரு ஆட்டைக்கு ரெண்டு காய் தான் வச்சு விளையாடணும், சரியா?
சரில.
அவன் நம்ம கிட்ட என்ன நைஸ் பண்ணாலும் சரி, நம்ம அவன் பேச்ச கேட்கவே கூடாது.
ம் ஆமால. ஏ முத்து, இல்ல வட்டம் போடல, விளையாடுவோம்.
ஏ முத்து, அவன் சொன்னான்னு சொல்லி நீ வட்டம் போடாத. நம்ம போட்டா சின்ன வட்டமா இருக்கும், ஒரே வாட்டி அடிச்சுட்டு போயிருவான். அவனையே போட சொல்லு.
சுரேஷ், நீயே போடல, நானே போடவா? சரில, தள்ளிக்கங்க, போடுறேன்.
ஏ முத்து, வா அந்த பக்கம் போவோம். இன்னைக்கு விடக்கூடாது, எல்லா காயும் அடிச்சு வாங்கிட்டு தான் போகணும்.
இல்ல, எல்லா காயும் அடிச்சிருவல்ல?
கவலைப்படாதல, இன்னைக்கு பாரு என்னோட விளையாட்டை.
ஏல, வீட்டுல இருந்து எங்க அண்ணன் கோழிக்காக தான் எட்டு வந்திருக்கேன், நீ ஜெயிச்சிருவல்ல?
விளையாடறதுக்கு முன்னாடியே ஜெயிச்சுவேன்னு கேட்கானே. நான் தான் அப்பவே கோழி கேட்டு வராதுன்னு சொன்னேனே. இப்ப விளையாட வந்ததுக்கு அப்புறம் கேட்காம பாரு. கவலைப்படாதல, என்னால உனக்கு ஒரு காய் கூட தோப்பு வராது. நான் உனக்கு ஜெயிச்சு தான் தருவேன்.
ஆ சரில.
ஏலா, சின்ன வட்டமா போடாத, நல்ல பெரிய வட்டமா போடு.
ஆ போடுறல.
போகல போகல, எவ்வளவு நேரமா சுத்துவ?
நீ தாம்ல பெரிய வட்டமா போட சொன்ன, அதான். ஓல் போட்டாச்சுல.
தள்ளுல, நான் பாக்கேன்.
இந்தா பாத்துக்க.
ஏ முத்து, எனக்கு சரியா இருக்கல.
ஏல், எத்தனை காய் ஆட்டைக்கு? எத்தனை காய்னா ரெண்டு தாம்ல.
ஆமால, ரெண்டு காய் தான் ஆட்டைக்கு.
ஏல, ரெண்டு காய்னா எப்படி? அஞ்சு காய் வச்சாதாம்ல நிறைய இருக்கும், ஆடுறதுக்கும் கஷ்டமா இருக்கும்.
யாருக்குல கஷ்டமா இருக்கும்? எங்களுக்கா உனக்கா?
நம்ம எல்லாருக்கும் தாம்ல.
ஏ தாம்ல நேத்தம் சொன்னேன் கஷ்டமா சொன்னேன், ஒரே ஆட்டையில நீயே ஜெயிச்சுட்டு போயிட்ட.
இல்ல, நேத்து ரெண்டு பேரு, இன்னைக்கு மூணு பேர்ல.
முத்து, என் பேச்ச கேட்காத, இவன் இப்படிதான் பேசுவான். அப்புறம் காயை அடிச்சதுக்கு அப்புறம் ஏம்ல என் சொல்ல கேட்டீங்க அப்படிமா. அதனால பாத்துக்கோ சொல்லிட்டேன்.
ஏம்ல, அதான் நீ இருக்கல்ல, நீ தான் ஜெயிச்சிருவல்ல.
நான் ஜெயிச்சிருவேன் தான் நினைக்கம்ல.
என்னல இப்படி சொல்லுத? நீ தானே காய் ஜெயிச்சு தரேன்ன.
ஏல, ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லக்கூடாதுல, அப்ப நம்ம தோத்துருவோம். நான் இப்பவும் சொல்லுவேன், என்னால உனக்கு ஒரு காய் தோப்பு வராது, அதுக்கு நான் பொறுப்பு. நீ வீட்ல இருந்து எட்டு வந்த காயை நான் உனக்கு அவன்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருவேன், சரியா?
ஆ சரில சரில, அப்போ சரில, நான் மொத காய் கேடுறேன்.
ஆ கேரள கேரள, நீ என்னத்தான் மொத வாட்டியே கேரனாலும் ஜெயிக்க போறது என்னமோ நான் தான்ல. உன்கிட்ட இருக்கிற காயெல்லாம் புடுங்காம விட மாட்டோம்ல.
ஆ அதையும் பாப்போம்ல.
நீ பாருல.
இந்த பாருங்களேன், நான் தான் முதல்ல கேடுறேன்.
போயிரு போயிரு, அந்த கடைசிக்கு போயிரு.
ஆம்ல, முதல்ல விழுந்துரு, முதல்ல விழுந்துரு.
போயிரு போயிரு, கடைசிக்கு போயிரு, கடைசிக்கு போயிரு. ஐயா, ஏ, அவன் மூணாவது மூணாவது மூணாவது.
சரில, நீங்க கேறுங்க பாப்போம்.
பாருல, இப்போ பாருல ஐயாவோட ஆட்டத்தை. உழு உழு, அவனுக்கு முன்னால உழு.
போயிரு போயிரு, என்ன தாண்டி போயிரு.
உளுந்துரு உளுந்துரு உளுந்துரு. ஏய், நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஏ, அவன் காய் கோட்டையை தாண்டி போயிட்டே.
ஏ முத்து, நான் தான் சொன்னேன்ல, உனக்கு இன்னைக்கு காய் நிறைய ஜெயிச்சு தரேன்.
ஆ சரில.
நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட், நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
தள்ளிக்கல, நானும் போடுறேன்.
இல்ல முத்து, நான் தான்ல ஃபர்ஸ்ட். நீ அப்படி மெதுவா உருட்டி விடு, போதும்.
ஆ சரில.
ஐயா முத்து, நான் ஃபர்ஸ்ட், நீ செகண்ட், அவன் தேர்டு. சுரேஷ், சரியா?
ஆ சரில. ஏ அருணு, முத வாட்டியே ஜெயிச்சிரு.
அவசரப்படுத்தாதல, ஜெயிச்சு தரேன். ஏமா எடுத்துட்டு வர?
ஏ அருணு, அவன் பயந்து போய் நிக்காமல.
ஆமால, பாரு எப்படி பயந்து போய் நிக்கான் பாருல. எங்க நான் முத காயாவே அடிச்சு எடுத்துவேன்னு பயந்துட்டான்.
ஆமால. இந்தால ஆட்டைக்கு 5 காய், மொத்தம் 15 காய் இருக்கு. அவ்வளவுதான்ல, எனக்கு காயே இல்ல.
என்னல காயே இல்லையா? ஏல, நீ வெறும் 5 காய் எடுத்து வந்த?
இல்லல, என்கிட்ட இருக்குது.
சும்மா சொல்லாதல, நீ 5 காய் எடுத்து வந்து என்கிட்ட ஜெயிச்சு வாங்கிட்டு போலான்னு பாத்தியா?
இல்லல, டவுசர் பாக்கெட்ல வச்சிருக்கேன்.
எங்களை காட்டு பாப்பா.
வச்சிருக்கேன், உள்ளதான் இருக்கு.
ஏ முத்து, இவன் பொய் சொல்லுதாம்ல.
ஏ சுரேஷ், நீ வேற காய் எட்டு வரலையா? வெறும் 5 காய் தான் எட்டு வந்தியா? இல்லல, அவன் தான் சொல்லுதானா, நீயும் கேக்கியே. நான் அந்த ஆட்டை தோத்தேன்னா வேற காய் வச்சிருக்கேன்ல.
வச்சிருக்கேன், எடுத்து காட்டல பாப்போம்.
வச்சிருக்கேன், உள்ளதான் இருக்கு. நீ கேரல. ஏ அருணு, பாத்துக்கலாம், நீ கேரு. இந்த ஆட்டி தோத்துட்டானா காய் எடுத்தானே ஆகணும், அப்ப பாப்போம்.
ஐயோ, இந்த முத்து பையன் வேற நம்மள ரொம்ப ரொம்ப நம்பி இருக்கானே, விடக்கூடாது, இதுக்காகவாவது ஜெயிக்கணும். தள்ளாமல வழியில நிறுத்தாம. முருகா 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 முருகா, ஒரே ஆட்டியே ஜெயிச்சிடணும் முருகா. முருகா முருகா, கோட்டுக்குள்ளே விழுந்துரு முருகா.
என்னல?
ஐயோ, என்ன என்ன ஒன்னா விழுந்துட்டு, இதுல எப்படி தனியா காய் அடிக்க? என்ன முருகா இப்படி பண்ணிட்ட?
ஐ போச்சா? போச்சு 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 போச்சு.
யோ சிரிக்காத. சிரிக்காதங்கம்ல.
யோல், ஏம்ல சிரிக்க? அதெல்லாம் அருண் அடிச்சிருவான்.
எங்க அடிக்க? எல்லா காயும் மொத்தமாலாம் இருக்கு. இதுல அவன் நடு காய் தான் சொல்லுவான். அதை எப்படி அடிக்க முடியும்? ஏழு முத்து, நான் தான் சொன்னேன்ல, நம்மள விளையாட்டு கூப்பிடுற வரைக்கும் கெஞ்சுவான். விளையாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்படிதான் பண்ணுவான். இப்படிதான் நேத்தும் பண்ணாம்ல.
ம், ஆமால ஆமால. இதுக்காகவே அவனை நம்ம ஜெயிக்க விடக்கூடாதுல. எப்படியாவது அவன் சொல்ற காயை அடிச்சு ஜெயிச்சிரு.
என்ன முத்து சொல்லுற? எல்லா காயும் ஒண்ணா கிடக்கல.
ஒன்னா கிடந்தா என்னல? உன்னை பத்தி எனக்கு தெரியும்ல. போன ஞாயிற்றுக்கிழமை பார்வதி பாட்டியோட கோழி குஞ்ச எவ்வளவு அழகா எரிஞ்ச. அதுக்கு முந்தினாட்டி புளிய மரத்துல இருக்கிற புளியம்பழத்தை எவ்வளவு அழகா எரிஞ்சு எடுத்த. அவ்வளவு தூரத்துல இருக்கிறதே கரெக்டா எரியும் போது இந்த பக்கத்துல இருக்கிற கோழிக்கா எரிய மாட்டியா?
என்னல சொல்லுற? அதுவும் இதுவும் ஒண்ணால.
கரெக்டா குறி வச்சு எரியல, நம்ம தான் ஜெயிப்போம்.
குறி வச்சு எரியணுமா? இதுல எந்த காயை எரிஞ்சாலும் பக்கத்து காயில படும். அப்புறம் சீல் கட்டணுமே. இவன் வேற நம்மள ரொம்ப நம்பி இருக்கான் போலயே. காய் மட்டும் தோத்தோம், நம்ம கூட சேர்ந்து அழுது புரண்டுருவான். அதுக்காகவாவது குறி வைக்கிற மாதிரி பார்க்கணும். சரில முத்து, நான் ரெடில.
ஆ, அப்படி சொல்லு அருண். ஏல் சுரேஷ், எந்த காயின்னு காட்டல? ஆ, காட்டுறோம்ல. இந்த காய். ஆ, இல்ல, இந்த பச்சை கலர் காய் அடிங்களே.
இது அந்த காயா? அதுல எந்த காயை சொன்னாலும் அடிக்க முடியாது.
இல்ல அருண், அந்த பச்சை காயாம்ல, சரியா அடிச்சிரு.
நீ வேறல. இல்ல, அந்த காயை அடிச்சா பக்கத்துல இருக்கிற காய் பட்டு சீலாயி போகும்ல. நீ சீல் கட்ட காய் வச்சிருக்கியா?
அதெல்லாம் சீல் வராதுல, நீ அடி.
என்ன சொல்றான்? சரி, நம்மளால முடிஞ்சதை பாப்போம்.
ஏல அருண், அதுல காயெல்லாம் ஒட்டி இருக்கு, பாத்தடி.
தெரியும்ல, அது ஒட்டி இருக்கிறதுனால நீ அந்த காயை சொன்னேன்னு.
நான் சொன்னேன்? ஆ, முத்து தான் சொன்னா நீ எந்த காயா இருந்தாலும் அடிப்பேன்னு.
சரில போவான். விளையாட்டுக்கு கூடும்போது நைஸா போட்டுட்டு இப்ப நம்மள மாட்டி விடுறானே.
ஆ ஆ, அடில. ஏ அருண், அடிச்சிடல.
அடிக்கம்ல, ஆனா பக்கத்துல உள்ள காய் பட்டாச்சுன்னா நீ தான் சீல் கட்டணும், பரவாயில்லையா?
பாத்துக்கலாம்ல, அடி.
சரி, முருகா, போடும்போது தான் என்னை ஏமாத்திட்ட. அடிக்கும் போதாவது சரியா அடி. அடிச்சிரு, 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 அடிச்சிரு.
அடிக்க கூடாது, அடிக்க கூடாது, அடிக்க கூடாது. ஐயா, நேரா போகுது. அடிக்க போகுது, அடிக்க போகுது, அடிக்க போகுது, அடிக்க போகுது. ஐயா, அடிச்சிட்டே.
ஐ, அடிச்சிட்டா? ஐயா, ஜாலி, அடிச்சிட்டேன், அடிச்சிட்டேன், அடிச்சிட்டேன்.
ஏ, இல்ல இல்ல, அது பக்கத்துல இருக்க காய பட்டுச்சு. இல்லல, சரியாதான் அடிச்சிச்சு. இல்லல, பக்கத்துல இருக்கிற காய் மேலயும் பட்டுச்சு.
ஏம்ல, நீ அடிச்சாச்சுன்னா மட்டும் சரியா அடிச்சுன்னு சொல்ற, நாங்க அடிச்சா உனக்கு பக்கத்துல காய் பட்டுச்சுன்னு சொல்லுவ. உனக்கு இதே சோழில. எங்க நான் சரியா அடிச்சு காயை ஜெயிச்சிருவேன்னு சொல்லி உனக்கு பயம்.
ஏ இல்லடா, அது பக்கத்துல இருக்கிற காய் பட்டுச்சு.
எங்கல பட்டுச்சு? வாயாம்ல, வாயாம்ல, வந்து காட்டு.
இந்த பாருல, இந்த பச்சை காய் இங்க இருந்துச்சா? பக்கத்துல இருக்கிற காய் எங்க இருந்துச்சு? அதுவும் அதை ஒட்டி தாம்ல இருந்துச்சு. இப்ப பாரு, ரெண்டும் தனித்தனியா இருக்கு.
ஏல, நான் பச்சை காயை தான் அடிச்சேன். அது மண்ணு பட்டு நவுண்டிருக்கும்.
இல்லல, அதுவும் இதுவும் ஒன்னாதான் இருந்துச்சு. நீ அடிச்ச உடனே பச்சை காய் மேல பட்டு மஞ்சள் காயில பட்டு வெளியில போயிருக்கு. ஏய் இல்லல, அவன் அடிச்சது சரியா தான் அடிச்சான். பச்சை கலர் காய் மேல மட்டும்தான் பட்டுச்சு. அதுக்கு பக்கத்துல இருக்கிற காய் மேல மண்ணு தான் பட்டுச்சு. இல்லல, சத்தம் கேட்டுச்சு எனக்கு.
என்னல சத்தம் கேட்டுச்சு? எனக்கு கேட்காத சத்தம் உனக்கு எப்படி நான் தான்ல அடிச்சேன். எனக்கு கேட்டுச்சு, ஒரு சத்தம் தான் கேட்டுச்சு.
இல்லல, இந்த பச்சை காய் மேல பட்டு பக்கத்துல இருக்கிற மஞ்சள் காய் மேல லேசா பட்டுச்சு. நான் ஏம்ல பொய் பேச போறேன்? நீ சரியா அடிச்சா நான் உனக்கு தான் தர போறேன்.
ஏ முத்து, என்னல இப்படி சொல்லுதான்?
நான் பொய் பேசல, சத்தியமா சொல்லுவேன். அது மேல லேசா பட்டுச்சு.
என்னல சத்தியமா பண்ணுதான்? ஒருவேளை பட்டிருக்குமோ?
அது லேசா அசைஞ்ச மாதிரி தெரிஞ்சிச்சுல, ஆனா பட்டுச்சான்னு தெரியல.
என்னல சொல்லுத, பட்டுச்சா?
ஆமால, நான் மண்ணு பட்டிருக்கும்னு நினைச்சேன். ஏழு முத்து, நீ எடுத்து ஆடு.
ஏ முத்து, ஏ அடுத்தது நீதான், அப்ப நீ அடிச்சிரு.
நீ எனக்கு குறி வைக்க வராதுல.
அதெல்லாம் வரும், நான் சொல்லி தரேன்.
சொல்லி தரியா? சரில.
ஏ முத்து, பையன் அந்த வட்டத்துக்குள்ள போடு. ஒரு காய் கூட கோட்டை தாண்டி போயிடக்கூடாதுல, பார்த்து போடு.
ஆ சரில.
என்னல முத்து, நான் தான் பைய போட சொன்னேன்ல, பாருல நிறைய காய் கோட்டை தாண்டி போயிட்டு.
ஐயா இல்ல, கோட்டு மேல வச்சிருக்க காயெல்லாம் அடிக்க கூடாது, அடிச்சா சீல் கட்டணும்.
ஆ தெரியுதுல, நீ கோட்டில் வச்சுட்டு வாழ.
எந்த காயில அடிக்கணும்? இல்ல கோட்டு காய் தான் அடிக்கணும்.
ஏல, எல்லாம் கோட்டில் இருக்கு, அப்புறம் என்ன காய் அடிக்கணும்னா? ஒரே ஒரு காய் மட்டும் அடி, நம்ம சீல் கட்டின காயாவது திரும்ப வரட்டும்.
ஆ சரில. ஏ சீலு சீலு சீலு.
என்னல முத்து, அந்த ஓரமா இருக்கிற காய் அடிக்க வேண்டியதானே, அந்த எதுக்கு கோட்டில் இருக்கிற காய் அடிச்ச?
நான் ஓரமா இருக்கிற காய் தான் அடிச்சேன், அது எப்படி அங்க போச்சுன்னு தெரியல.
என்னல முத்து, உனக்கு குறி வைக்கவே தெரியல. குறி வைக்கும் போது ஒரு கண்ணை மூடிக்கணும், மூடிட்டு ஒத்த கண்ணுல குறி வச்சு அடிச்சா தான் நேரா போகும். நீ ரெண்டு கண்ணை வச்சு குறி வைக்க, அதான் அப்படி போய்.
ஏல சீல் கட்டுங்க.
சரி, இப்ப சீல் கட்ட காய் வச்சிருக்கியா?
ஏ முத்து, என்கிட்ட இன்னும் ஒரு காய் தான் இருக்கு, அடுத்த வாட்டி ஜெயிச்சிருவல்ல?
என்னென்ன சொல்லுது, ஒரு காய் தான் வச்சிருக்கியா? ஏல, நீ எத்தனை காய் தந்த?
நான் மொத்தம் 15 காய் எட்டு வந்தல, அதில் 2 காய் கேறணும். ஆட்டைக்கு 5 காய், 2 காய் சீல் கட்டியிருக்கோம். இன்னும் ஒரே ஒரு காய் தான்ல இருக்கு, அடுத்த வாட்டி அடிச்சிடாருன்னு.
இன்னும் ஒரு காய் தான் இருக்கா? ஐயோ, என்ன பண்ண போறோம் தெரியலையே. சரி, இருக்கிற காயை வச்சு சீல் கட்டு, அடுத்த வாட்டி ஜெயிச்சு தரேன்.
ம் சரில, நான் ஒரு காய் சீல் கட்டுறேன், நீ எனக்கு ஜெயிச்சுதா.
ம் சரி.
சுரேஷு, சீலுக்கு ஒரு காய் போட்டேன், நீ ஆடு. ஆ சரில.
இவன் ஆடுனா அவ்வளோ காயும் ஜெயிச்சிருவானே. ஆஹா, இவனை ஜெயிக்க விடக்கூடாது.
இல்ல முத்து, அருணு, இந்தா கேற போறேன், பாத்துக்காங்க.
கேரளா கேளு. கடவுளே, எல்லா காயும் கோட்டை தாண்டி போயிடணும். ஐயோ, இவனுக்கு மட்டும் எப்படி சரியா விழுது?
ஏ இல்ல, எந்த காய் சொல்லுங்களேன். ஏ அருணு, அந்த காய் சொல்லுவோமா?
வேண்டாம்ல, அதை அடிச்சிருவான். இந்த நடுவுல இருக்கிற இந்த காயை சொல்லுவோம். இதை அடிச்சான்னா பக்கத்துல இருக்கிற காய் மேல படம், சீல் கட்ட சொல்லிடுவோம்.
ம் சரில. ஏ சுரேஷு, இந்த நடுவுல இருக்குல்ல அந்த காய் அடி. ஆ சரில சரில.
ஏ முத்து, என்ன இவ்வளவு நேரம் குறி வைக்கான், அடிச்சிருவானோ?
அதெல்லாம் முடியாதுல, நம்ம நடுவுல இருக்கிற காயில சொல்லியிருக்கோம், அதெல்லாம் அடிக்க முடியாது.
ஏல, அது என்ன சரியா போல?
ஏய், நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்.
என்னல, அடிச்சு புட்டான்.
ஆமா அருணு, அடிச்சு விட்டான். ஏய் நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன், ஏய் ஜெயிச்சிட்டேன், பாத்தியா பாத்தியா பாத்தியா?
நீ ஒண்ணு ஜெயிக்கல, நீ அந்த காய் மேல பட்டுச்சு, நான் பார்த்தேன்.
ஏய் சும்மா சொல்லாத, நான் பார்த்தேன், துண்டா போச்சு அது மேல பட்டு. பக்கத்துலலாம் எந்த காய் மேலேயும் படல.
ஏ நடுவுல அவ்வளவு காய் இருந்துச்சு, அதுக்கு நடுவுல இருந்த காய் எப்படி படாம வரும்? பட்டுச்சுல, நாங்க பார்த்தோம். நீ பாத்தியா இல்லையா?
ஆமால, பக்கத்துல லேசா உரசின மாதிரி இருந்துச்சு. ஏ சும்மா சொல்லாதீங்க, அது மேல ஒன்றும் படல, நான் தான் ஜெயிச்சிருக்கேன்.
நீலாம் ஒண்ணும் ஜெயிக்கல, உன் காய் அது மேல லேசா பட்டுச்சு, நாங்க பார்த்தோம். ஒழுங்கா சீல் கட்டு.
சீலெல்லாம் கட்ட மாட்டேன், விளையாட்டுல நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் காயெல்லாம் எடுப்பேன். என்ன அருணு இப்படி சொல்றான்?
நீ சும்மா இல்ல, நான் பாத்துக்கிறேன். ஏ சுரேஷ், ஒழுங்கா சீல் கட்டு.
சீலெல்லாம் கட்ட மாட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன், எனக்கு தான் எல்லா காயும்.
ஏல போன வாட்டி நானும் இப்படிதான் அடிச்சேன், நீ என்ன சீல் கட்ட சொன்னல, நீ இப்ப சீல் கட்டு.
இல்லை உன் காய் அந்த காய் மேலே பட்டுச்சு, அதான் சீல் கட்டினேன். நான் சீலே கட்ட வேண்டியில்ல, என் காய் தான் அது மேலே படவே இல்லையே.
அதெல்லாம் தெரியாது, நான் சீல் கட்டினல, நீ சீல் கட்டு.
ஆ என்னாலலாம் முடியாது, நான் ஜெயிச்சிட்டேன், நான் காயெல்லாம் எடுத்துக்கிறேன். என்ன அருணு அவன் பாட்டு காயை எடுத்துட்டு போகிறேங்க. நம்ம காயை தோத்துட்டோன்னு எங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சா எங்கள் அண்ணன் என்ன அடியில் வெளுத்து போடுவாம்ல.
நானும் அதான்ல யோசிக்கேன். சத்த இரு, இப்ப வரேன். ஏ சுரேஷ், நீ எங்க காயெல்லாம் திருப்பி தர.
நான் ஏம்ல திருப்பி தரணும், நான் ஜெயிச்சிட்டேன்.
இல்லல, நீ எங்களை ஏமாத்துற, நீ ஒழுங்கா எங்க காயெல்லாம் திருப்பித்தா, நாங்க விளையாட்டுக்கு வரல.
ஏல நான் எதுக்கு திருப்பி தரணும், நீங்கள் என்கிட்ட தோத்துருக்கிய, காயெல்லாம் எனக்கு தான்.
நாங்க எப்ப தோத்தோம்? நீ சீல் கட்ட மாட்டேங்க, எங்க காய் எங்களுக்கு திருப்பித்தா.
நான் ஏம்ல சீல் கட்டணும், நான் தான் சரியா அடிச்சேன்ல, அப்புறம் எதுக்கு சீல் கட்டணும்?
இல்ல இல்ல, நீ அடிச்ச காய் பக்கத்து காயில பட்டுச்சு, ஒழுங்கா சீல் கட்டு.
நான்லாம் கட்ட மாட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன், காயெல்லாம் எனக்கு தான், நான் எடுத்துட்டு போறேன்.
பாத்தியா, எங்களை நீ ஏமாத்துற, நான் உன் கூட விளையாட்டு வரல, நீ எங்க காயெல்லாம் திருப்பித்தா.
நான் ஏம்ல தரணும், நான் ஜெயிச்ச காய் அது, நான்லாம் தர மாட்டேன்.
இல்ல ஒழுங்கா காயை திருப்பித்தா, இல்ல எங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
நீ யாரு கட்டினாலும் சொல்லு, நான்லாம் தர மாட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்.
ஒழுங்கா எங்க காயெல்லாம் திருப்பித்தாலே, இல்லைன்னா எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
இல்லை ஏன் அழுவுத?
நீ எங்களை ஏமாத்துற, நீ ஒழுங்கா எங்க காயை திருப்பித்தா, இல்லைன்னா எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
நீ யார்கிட்ட சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, நீ தோத்துருக்க, நான்லாம் தரமாட்டேன்.
ஏல, தாரா என் காயை, இல்லைன்னா எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
ஏ அருணு, நீ என்ன அழுதாலும் நான் காயெல்லாம் தரமாட்டேன்.
தாரா என் காயை, என் காயை தாரா.
ஏல நான்லாம் தரமாட்டேன்.
என் காயை குடுல. நீ மட்டும் என் காயை தரலன்னா நான் உங்க அம்மா கிட்ட சொல்லிடுவேன்.
என்னது எங்க அம்மா கிட்ட சொல்லுவியா?
ஆமா, நீ எங்களை ஏமாத்தி எங்ககிட்ட காயை புடுங்கிட்டே சொல்லுவேன்.
ஏல அருணு, ஏல நான் தான் ஜெயிச்சேன்ல.
அதெல்லாம் தெரியாது, நீ எனக்கு காயை திருப்பி தரலன்னா உங்க அம்மா கிட்ட சொல்லிடுவோம்ல.
ஏல ஏம்ல இப்படி பண்ணுதியே?
பாருல, நான் போய் உங்க அம்மாவை கூட்டிட்டு வரேன்.
ஏ அருணு, ஏல ஏல ஆளுக்கு பாதி எடுத்துக்கோம்ல.
அதெல்லாம் முடியாது, நான் எல்லா காயும் எனக்கு. இல்லைன்னா உங்க அம்மாட்ட சொல்லிடுவேன்.
போயாமல, நான் ஆட்டைக்கே வர மாட்டேன்ல. இனிமே என்ன விளையாட கூப்பிடாதீங்களே. சும்மாவே எங்க அம்மா என்ன அடி அடின்னு அடிக்கி, இதுல இவன் வேற சொன்னா இன்னும் சூடு போட்டுரும். இனிமே இவனுங்க கூப்பிட்டானுன்னா விளையாடவே போக கூடாது. ஏ அருணு, ஏம்ல அழுவுற?
ஏ முத்து, ஏ நீயும் நம்பிட்டியா? நான் சும்மா நடிச்சேன்ல.
எது நடிச்சியா?
ஏ, ஆமால. அவன் பாட்டுக்கு எல்லா காயும் அள்ளிட்டு போயிட்டான்னா நம்ம எப்படி காயை திருப்பி வைக்கிறது? அதான் அழுவுற மாதிரி பண்ணேன், அவன் பயந்து ஓடிட்டான். இனிமே நம்ம விளையாட கூப்பிட்டாலும் வர மாட்டான்ல.
நான் கூட பயந்துகிட்டே இருந்தோம்ல, எங்க காயெல்லாம் போச்சோன்னு.
ஏல, நான் தான் சொன்னேன்ல, என்னால உனக்கு ஒரு காய் கூட தோப்பு வராது, அவ்வளவு காயும் திருப்பி தந்துடுறேன்னு சொன்னோம்ல, பாத்தியா திருப்பி தந்துட்டேன். இதுல அவன் அஞ்சு காய் வேற நமக்கு வந்துருச்சு. வா போலாம்.
ஆமால, அவன் காயும் போட்டு போயிட்டான்.
இப்பமா தெரிஞ்சுங்களே என்னோட புத்திசாலித்தனத்தை.